வாழ்வாதாரத்தில் மையமாக விளங்குகின்ற ஜனார்த்தன் அண்ணா அவர்களை சிற்றுரை ஆற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய இந்த சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்தின் மற்றொரு செயற்பாடாக பெண்கள் சுயதொழில் வாழ்வாதார விடியல் மையம் ஒன்று உருவாக்கி அதன் மூலமாக எங்களுடைய பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒன்றை ஆரம்பித்துள்ளேன். அதன் மூலம் எங்களுடைய பெண்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வது மட்டுமன்றா மட்டுமில்லாது வறிய வறுமையான கோட்டில் வாழும் மாணவர்களின் கல்வி திட்டத்துக்கு உதவி செய்வதற்கும் நாங்கள் பல திட்டங்களை கொண்டுள்ளோம். இதற்கு உங்களுடைய முழுமையான ஆதரவு நீங்கள் அவங்களுக்கு வழங்க வேண்டும். எங்களுடைய பலதரப்பட்ட பெண்கள் தாங்கள் இருட்டினில் வாழ்ந்து கொண்டு எப்போது தங்களுக்கு ஒரு விடியல் வரும் என்பதை ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்ல ஆசைப்படுகின்றேன். விடியல் வரும்போது வரட்டும், நீங்கள் இருட்டுக்குள் இருக்கிற நீங்கள் உங்களுக்கான ஒரு ஒளியை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள். அந்த ஒளியின் மூலம் ஒரு பாதையை உருவாக்கி உங்கள் பயணத்தை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். விடியல் வரும்போது உங்கள் பயணத்தை வேகப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் இலகுவாக வெற்றி அடைய முடியும். விடியலுக்காக என்றுமே காத்திருக்கிறார்கள். இருட்டிலிருந்து உங்கள் பயணத்தை கட்டாயம் நீங்கள் ஆரம்பிக்கும். ஒரு சிறிய ஒளி மூலம் உங்கள் பயணத்தை ஆரம்பித்தீர்கள் ஆனால் நீங்கள் அது அதன் மூலம் நீங்கள் இலகுவாக வெற்றி அடைய முடியும். யாரும் உங்கள் கா காத்திருந்து உங்கள் காலத்தை வீணடிக்காது. அதற்கு இந்த சுயதொழில் வேலைவாய்ப்பு மையம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பெண்களுக்கான பலதரப்பட்ட வேலைவாய்ப்புகளை நான் திட்டங்களை வைத்துள்ளோம். படிப்படியாக உங்கள் அனைவரையும் ஒரு சுயதொழில் தொழில் செய்யும் பெண்களாக மாற்றுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அடுத்து இந்த சுயதொழில் இந்த பெண்கள் வாழ்வாதார விடியல் மையத்தில் இருக்கின்ற பெண்களை உங்கள் முன் அறிமுகப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் அனைவரையும் உங்களுக்கு முன் அறிமுகப்படுத்துகிறேன்.